வீட்டுக்கே வந்து என்னுடைய டிரைவரை வந்து மிரட்டுறாங்க, என்னை அடிச்சிடுவேன்னு சொல்கிறாங்க, கண்ணாடியை உடச்சிடுவேன்னு சொல்கிறாங்க, பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்க. இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குது. பட் நான் எதுக்கும் ப பயந்தவன் இல்லை. ஏன்னா இந்த திரைப்படத்தில் நான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவராக நான் நடிச்சிருக்கேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும். நான் தேவராக நடித்தது என்னுடைய பூர்வ ஜென்ம பாக்கியம். அவர் வீட்டில் நான் ஒரு நாயாவோ நரியாவோ பிறந்திருப்பேன். அதனால் எனக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தாரு. மற்ற தேட்டர்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக ஓடிட்டுருக்கு, மக்கள் கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து அந்த பக்கமாக தேவராகவே என்னை பார்த்துட்டு ஒவ்வொருத்தரும் பேசி கண் கலங்கி பேசுகிறாங்க. ஐயா அந்த படம் பார்க்குறப்போ நீங்கள் ஐயாவே வாழ்ந்துருக்கீங்க அப்படின்றப்ப உலகம் முழுவதும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரினுடைய புகழை கொண்டு சேர்க்கணுன்றது ஒரே ஒரு ஆசை தான் எனக்கு. தமிழகம் முழுவதும் வெளியிட்டு இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி திரைப்படமாக தமிழகம் எங்கும் தேவரின் திருத்தொண்டர்களால் கொண்டாடப்படுகிறது. இந்த தேசிய தலைவர் திரைப்படம் ஜாதிய படமல்ல, இது ஒரு தேசிய தலைவரின் படம், சாதிக்க பிறந்த தலைவரின் படம்னு சொல்லிட்டு இன்றைக்கி தமிழகமே கொண்டாடி கொண்டு இருக்கிறது. ஒரு திரைப்பட நடிகருக்கு கிடைக்க வேண்டிய ஒரு அங்கீகாரம், ஒரு நூறு படங்கள் நடித்தா கூட கிடைக்காத ஒரு அங்கீகாரம் எனக்கு இது ஒரு படத்தில் கிடைச்சிருக்கு. இதுக்கு முதல்ல பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு என்னுடைய என்ன சொல்கிறதுன்னு தெரியல, என்னுடைய நன்றிகளையும் என் வாழ்க்கை முழுவதும் அவருக்கு நான் வந்து விசுவாசமாகவும் கடமைப்பட்டவனாகவும் இருப்பேன். இந்த திரைப்படம் இன்றைக்கு திரையை தொட்டு வெகு சிறப்பாக ஓடிக்கொண்டிருக்கப்ப ஒரு சில மர்ம நபர்களால் எனக்கு வந்து தொல்லைகள் அதிகமாக இருக்குது. என் வீ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வேடம் என்றைக்கு அணிஞ்சினோ அன்னிலேருந்து நான் எதுக்கும் பயந்தவன் இல்லை. பட்டு இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு இன்றைக்கி திரையில் ஓடிக்கொண்டிருக்கின்ற சமயத்தில் சென்னையில் மட்டும் எங்களுக்கு சில தேட்டர்கள் தர மாட்டேன்றாங்க. கேட்டால் இது ஒரு ஜாதிய படம்னு சொல்கிறாங்க, இந்த ஜாதிய படத்துக்கு தேட்டர் தந்தால் சங்கடமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மற்ற தென் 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 தமிழகத்துலேயும் வட தமிழகத்திலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பெரிய தேட்டரு இன்றைக்கி வரலாம் நூற்றி எழுபது தேட்டர் போட்டிருக்கோம். எல்லா தேட்டர்லேயும் ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. சென்னையில் மட்டும் எங்களுக்கு ஒரு நாலு தேட்டர் மட்டும் கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டு ஷோ ஒரு ஷோ தான் கொடுத்துருக்காங்க. பட் சில தேட்டர்கள் தர மாட்டுறாங்க. கேட்டால் இது வந்து ஒரு ஜாதிய தலைவரோட படம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இது ஜாதிய தலைவர் இல்லை, இவர் ஒரு தேசிய தலைவர், அனைத்து மக்களும் சேர்ந்து பார்க்க வேண்டிய படம்னு சொல்லிட்டு தான் இந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். இதை சொல்கிறதுக்காக தான் நான் இங்கே வந்தேன். மர்ம நபர்கள் மிரட்டினாங்கன்னு சொன்னதுக்கு அந்த மர்ம நபர்கள் பற்றி நான் வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். அதுக்கு உண்டான எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. என் டிரைவரை வந்து தாக்கி விட்டு என்னை என்னென்ன திட்டினாங்கன்னு சொல்லி ரெக்கார்டிங்லாம் இருக்குது. அந்த ரெக்கார்டிங்லாம் கொடுத்துருக்கேன். அவங்க பேர் சொன்னால் இப்போ அரசியல் சர்ச்சை ஏற்படும்னு சொல்லி அதை பேர் சொல்லாமல் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன். இல்லை இல்லை, நான் திமுகவில் இருக்கிறேன், திமுகவில் சிறுபான்மை பிரிவில் இருக்கிறன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். பட்டு சென்னையில் வந்து எங்களுக்கு தேட்டர்கள் தரமாட்டுறாங்க, ஜாதிய படமாக இருக்குன்னு தான் சொன்னதை தவிர எங்கேயுமே நீங்கள் சொல்கிற ரெட் ஜாயிண்ட்டை நான் குறிப்பிட்டலாம் நான் எங்கேயுமே சொல்லலை. ஏன்னா எங்களுக்கு தேட்டர்கள் வேணும். இத்தனை கஷ்டப்பட்டு ஒரு ஐந்து ஆண்டு காலமாக இந்த படத்திற்காக முழுவதுமாக எங்களை அர்ப்பணித்து இதுவரையிலும் தேவருடைய திரைப்படத்தை யாருமே எடுத்ததில்லை, அவர் அனுமதி தந்ததில்லை. தேவராக வேடம் போட்டால் அவர் இறந்துருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் தேவருக்கு இன்றைக்கி வரல நான் கா காப்பு கட்டி மாலை போட்டிருக்கேன். இன்னும் நான் ஐயாவுடைய சமாதிக்கு போய் இதை கழட்டிட்டு அங்கே நான் வணங்கலான்ட்டு இருக்கேன். ஒரு இஸ்லாமியனை பிறந்தவன் நான் இந்த பக்தியோடு நான் செய்யும்போது இந்த தேட்டர்களை தரா தராமல் இருக்கிறப்போ எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. இன்றைக்கி இன்னும் ஒரு கோரிக்கை தமிழக முதல்வருக்கு மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு இந்த திரைப்படத்தின் மூலமாக ஒரு கோரிக்கை வைக்க விரும்புகிறேன். என்னென்னா, இந்த திரைப்படம் காமராஜர், பெரியார் போன்ற பெரும் தலைவர்களை கொண்ட ஒரு திரைப்படமாக தேசிய தலைவர் திரைப்படம் இருக்குது. ஒவ்வொரு பள்ளி மாணவர்களும் அவங்களுடைய பள்ளிக்கூடத்தில் சென்று இந்த பள்ளிக்கூடம் மூலியமாக பள்ளி மாணவர்களுக்கு இந்த படத்தை காட்டணுன்ற என்னுடைய கோரிக்கை. இதற்காக தமிழக முதல்வர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் அன்பில் மகேஷ் அவர்களுக்கும் என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் இந்த தேசிய தலைவர் தேவர் பெருமான் என்ற திரைப்படம் அனைத்து பள்ளிக்கூட மாணவர்களுக்கும் காட்ட வேண்டும். ஏன்னா இது ஒரு ஜாதிய தலைவருக்கு உண்டான படம் அல்ல, இது ஒரு தேசிய தலைவருக்கு உண்டான படம்னு சொல்லி நம்ம மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கணும். சில பேர் இந்த படத்தை பார்க்காம நிறைய பேருக்கு என்னுடைய தாழ்மையான கருத்து என்னென்னா, படத்தை பார்த்துட்டு நீங்கள் விமர்சனம் பண்ணுங்கள். படத்தை பார்க்காமே இந்த படத்தில் வந்து காமராஜரை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்க, அவரை பற்றி இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்றது எதுவுமே கிடையாது. இந்த படத்தை பார்த்த எல்லா அரசியல் தலைவர்களும் என்னை பாராட்டியிருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உயர்பட்ச அதிகாரிகள்லாம் என்னை பாராட்டி பேசியிருக்காங்க என் ஃபோனில். ஜாதின்றது ஒன்று இல்லை மேடம், ஜாதியே இல்லை, ஜாதிகள் இல்லைன்னு சொல்கிறது தான் இந்த படம். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும்.